Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு எடுக்கும் சஷ்டி விரதத்தில் மறந்தும் செய்யக்கூடாத சில தவறுகள் இருக்குது. நீங்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கும்போது இந்த தவறுகள் எல்லாம் செய்யாதீங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு உகந்த விரதம் சஷ்டி விரதம். இந்த விரத நாளில் ஒரு சில பேர் உணவு சுத்தமாக சாப்பாடு சாப்பிடாம இருப்பாங்க. சில பேர் சைவமாகவே இருப்பாங்க. ஆனால் அது கட்டாயம் இருந்து தான் ஆகணும். ஒரு சில பேர் மிளகு நீர் மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப ஒரு கடுமையான விரதம். 6 நாளுமே சாப்பிடாம இருந்து முருகப்பெருமானை மனதார நினைத்து மிளகு சாப்பிட்டுட்டு நீர் அருந்துவது, மிளகு சாப்பிட்டுட்டு நீர் அருந்துவதுன்னு ஒவ்வொரு நாளும் 6 நாட்களுமே அப்படி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. அது நிச்சயமாகவே நல்ல பலன் அளிக்கக்கூடியது. இப்போ இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரி சஷ்டி விரதம் இருக்கலாம், இருக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறதுலேருந்து சூரசம்ஹாரம் வர மிக எளிமையான உணவை நம்ம சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற நாட்களில் இருக்கிற மாதிரியே நல்லா சாப்பிட்ற 3 வேளையுமே சாப்பிட அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சமாக காலைல ஒரு டிஃபனு, நைட்டு கொஞ்சமாக சாப்பிடாம இருக்கிறது, மதிய வேளை மட்டும் சாப்பிட்டுக்கிறது, அந்த மாதிரி இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போதுமே அந்த 6 நாட்களுமே முருகனோட சிந்தனையில தான் இருக்கணும் விரதம் இருக்கும்போது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். 6 நாட்கள் தானே நம் கந்தனை நினைத்து நாம் 6 நாட்களும் அவரை நினைத்து உணவு உண்ணாமல் இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பலனை நமக்கு கொடுப்பார். கந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது மதிய வேளையில மட்டும் பச்சரிசியில சாதம் வடித்து அதில் தயிர் சேர்த்து சாப்பாடாக சாப்பிட்டுக்கலாம். காலை இரவுல பால் பழம் இந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் 6 நாட்களுமே ஒரு சில பேர்லாம் சாப்பிடாம இருந்து அந்த கடைசி நாளை சஷ்டி விரதம் அன்று கல்யாண சாப்பாடு வீட்டில் சமைச்சிட்டு கோயிலுக்கு போய் முருகப்பெருமான் அந்த கல்யாண கோலத்தில் இருப்பார். பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த கோலத்துல இருந்து அவரை தரிசனம் செஞ்சுட்டு வீட்டில் சமைச்சு வச்ச கல்யாண சாப்பாடை மனதார சாப்பிட்டு அவங்களால் எத்தனை பேருக்கு சமைச்சு போட முடியுமோ அத்தனை பேரையும் கூப்பிட்டு சாப்பாடு அன்னதானம் வழங்குவாங்க. அதுவும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் வயசானவங்களும் சரி, கர்ப்பிணி பெண்கள், உடலில் சரியில்லாத இருக்கிறவங்க, இப்படி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி கடுமையான விரதம்லாம் இருக்க வேண்டாம். நீங்கள் மனதார நினைத்து 6 நாட்களுமே முருகப்பெருமானுடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபட்டாலே போதும், நன்மையே உங்களுக்கு கிடைக்கும். தினமுமே காலை மாலை 2 வேளையிலுமே முருகப்பெருமான் படத்துக்கு நீங்கள் வீட்டிலேயே அவருக்கு விருப்பமான செவ்வரி மலர் வந்து மாலையாக தொடுத்து போட்டுட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்களே, 6 நாட்களுமே நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். காலை மாலையிலுமே வந்து கந்த சஷ்டி படிக்கிறது ரொம்ப நல்லது. கந்த சஷ்டி பாடலை நீங்கள் அந்த பாடலை வந்து வீட்டில் வந்து ஒலிக்க விட்டுட்டே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நன்மை உண்டாக்கும். சாயந்தர நேரத்தில் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு போய் முருகனை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. முருகப்பெருமானே, எனக்கு நல்லபடியாக வேலை வேண்டும், குழந்தை வேணும், வீடு கட்ட வேணும் அப்படின்னு என்னென்னலாம் உங்களுக்கு கனவெல்லாம் இருக்கோ அதை அத்தனையுமே முருகப்பெருமான் காலடியில் சமர்ப்பணம் செஞ்சிருங்க. முடிந்தவரை நீங்கள் அந்த 6 நாட்களுமே வந்து ஒவ்வொரு நாளுமே எச்சில் படாத சாதத்தை ஒருத்தவங்களுக்கு தானமாக வழங்குறது ரொம்ப நல்லது. சஷ்டி 6 நாட்களுமே கந்த புராணம் படிப்பது ரொம்ப அவசியம். இப்போ பிரதமை தொடங்கி சஷ்டி முடிய 6 நாட்களுமே எதுவும் சாப்பிடாமலாம் ஒரு சில பேர் இருப்பாங்க, அதுவும் நல்லது தான். வள்ளி மணவாளனை பூஜை செய்பவர்களுக்கு 6 நாட்களுமே ஒரு சில பேர்லாம் உபவாசம் இருப்பாங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லதான். சஷ்டி அன்னைக்கு 6 நாட்களுமே விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சஷ்டி அன்னைக்கு நிச்சயமாக சாப்பிடாம இருந்து, முக்கியமாக அசைவம் சாப்பிடாம இருக்கணும். இந்த 6 நாட்களில் மது, புகை இதெல்லாம் இருக்கக்கூடாது. கணவன் மனைவி உறவுல இருக்கக்கூடாது. அந்த 6 நாட்களுமே ஒரு கோவப்படாமல் இருக்கணும். இரவில் தூங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா பெட்ஷீட்டு, பெட்டு, கட்டில் இதில் எதுவுமே படுக்காமல் நீங்கள் வெறும் தரையில் வந்து தூங்குறது தான் நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வந்து அது சில பேர்லாம் காப்பு கட்டிக்குவாங்க, முருகப்பெருமானுக்கு காவி வேட்டி போட்டுக்குவாங்க, கலர் கலராக நம்ம ட்ரெஸ்ஸு போடாமல் அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. 6 நாட்கள் தானே நமக்கு கடுமையான விரதம் இருந்து பாருங்களேன், இந்த ஒரு வருடமாவது. நான் அடுத்த வருடம் வந்து நீங்கள் கேட்கின்ற வரத்தை அனைத்துமே கொடுப்பாரு முருகன். இப்போ சஷ்டி விரதத்தின் 6வது நாள் வந்து முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த கோலத்தை தரிசனம் செஞ்சுட்டு திருச்செந்தூர் கடலில் நீராடுவாங்க. உங்கள் ஊர் பக்கத்தில் என்ன கடல் இருக்கோ அதில் கூட நீங்கள் நீராடிட்டு வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் போய் அதாவது மாவிளக்கு போடுங்க. பச்சரிசி சாதம் சாப்பிட்டுட்டு நீங்கள் மாவிளக்கு போடுங்க, ரொம்ப நல்லது. முருகப்பெருமான் கோயிலில் வந்து ஒரு சில கோயில்கள் வந்து பாவாடை நைவேத்தியம்லாம் நடக்கும். என்ன ஒரு அலங்காரத்தில் இருக்காங்களோ அந்த அலங்காரத்தில் நீங்கள் அவரை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. இப்போ வேலவன் அருளால் மகப்பேறு வேணும், குழந்தை நல்லபடியாக எங்களுக்கு பிறக்கணும், ஆரோக்கியம் வேண்டும், ஆயுள் வேணும், புகழ், செல்வம் என்ன வேணாலும் நீங்கள் கேளுங்க, அது நிச்சயமாக கைகூடும். வாழ்க்கையில் நிம்மதி இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நிச்சயமாக சந்தோஷமாக இந்த 6 நாட்களுமே முருகப்பெருமானை மனதார நினைத்து வேண்டுங்க.
அது கைகூடி நல்லபடியாக நடக்கும். நல்ல வேலை வேணும், கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விரதத்தை தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ என்ன ஒரு வாசகம்னா, சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு ஒரு பழமொழி இருக்குது. இதை உண்மையான பொருள் என்னன்னா, சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டாகும்னு நான் ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். அது உண்மைதாங்க. குழந்தை வரம் வேண்டும் பெண்களுக்கு இது மிகவும் மிக ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த சஷ்டி 6 நாட்களுமே நீங்கள் தவற விட்டுறாதீங்க. முருகன் அருளால் அடுத்த வருடத்தில் குழந்தை பிறக்கும். நன்றி.